ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நேற்றைய வாசகத்திலே கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்திய ஆண்டவர் இன்றைய நாளில் எப்படிப்பட்ட மனநிலையில் கொடுக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தருகின்றார். முதல் வாசகத்திலே பவுலடியார் குறிப்பிடுகின்றார், கொடுக்கின்ற பொழுது மன வருத்தத்தோடையோ முக வாட்டத்தோடையோ கொடுக்க வேண்டாம் என்று குறிப்பிடுகின்றார். முக மலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர் என்றும் குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கொடுக்கின்ற பொழுது எந்த மனநிலையில் நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம்? பல நேரத்திலே அகம் சார்ந்த செயல்கள், புறம் சார்ந்த செயல்கள் என்று சொல்லப்படுகிறது. புறம் சார்ந்த செயல்கள் என்று என்ன பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை யாராவது ஒருவர் உதவி கேட்டு வருகின்ற பொழுது இவனோடு உள்ள உறவை நான் முறித்துக் கொள்ள விரும்பவில்லை, பரவாயில்லை, இவனுக்கு எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்று நினைப்பது புறம் சார்ந்த உதவிகளாக மாறுகின்றது. அகம் சார்ந்த உதவிகள் என்பது என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நான் கொடுக்கின்றேன், நான் கொடுப்பதால் எனக்கு புகழ் இருக்கும், நான் கொடுப்பதால் என்னை பற்றி பெருமையாக பேச முடியும், நான் கொடுத்ததினால்தான் இவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நான் கூட பெருமையாக பேச முடியும் என்று சொல்லி இந்த அகம் சார்ந்த உதவி என்பது குறிப்பிடப்படுகின்றது. மேலே சார்ந்த இந்த இரண்டு உதவியும் கடவுளுடைய பார்வையில் மதிப்பில்லாதது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும்? உண்மையாக அன்போடு நாம் கொடுக்கின்ற பொழுது கடவுளுடைய பார்வையில் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவேதான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் குறிப்பிடுகின்றார், மக்கள் பார்க்க வேண்டும் என்று உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். அதே நேரத்திலே நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சில நேரத்திலே நாம் என்ன செய்வோம்? பிறருக்கு உதவி செய்கின்ற பொழுது அந்த உதவியை குறித்து நாம் பெருமையாக பலரிடம் பேசுவோம். அப்படி உதவி கேட்டு வருகின்ற மனிதர்களை பற்றி நாம் பேசுகின்றோம் என்றால் அது எதற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது என்றால், அவன் பசியோடு இருக்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு குவளையிலே பாலையும் கொடுத்து அந்த பாலிலே ஒரு துளி விஷத்தையும் சேர்ந்து கலந்து கொடுப்பதாகும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் அப்படிப்பட்ட மனநிலையில் ஒருபோதும் உதவி செய்யக்கூடாது. நாம் உதவி செய்கிறோம் என்றால் அந்த உதவியினால் கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார். மறைவாய் இருந்து பார்க்கக்கூடிய ஆண்டவர் என்னை நலன்களால் ஆசீர்வாதத்தால் நிரப்புவார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எம்ஜிஆர் நடிகர் ஆவதற்கு முன்பு அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு.
அவர் தனது நண்பர்களோடு கடற்கரையிலே நடைபயிற்சிக்காக செல்கின்றார். அப்படி பயிற்சி செல்கின்ற பொழுது ஒரு பாட்டி புட்டு வித்து கொண்டிருக்கின்றார். இதை பார்த்தவுடன் புட்டு சாப்பிட வேண்டும் என்று சொல்லி அந்த பாட்டியிடம் சென்று கேட்கிறார். புட்டு எவ்வளவு என்று கேட்கின்ற பொழுது அந்த பாட்டியும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்ல இவர் எண்ணி பார்க்கின்றார். போதுமான அளவு காசு இல்லை, எனவே எனக்கு புட்டு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு கிளம்ப நினைக்கின்றார். உடனே அந்த பாட்டி கேட்கிறார், என்ன தம்பி ஆயிற்று என்று கேட்டபோது, நாங்கள் மூவர் இருக்கின்றோம், நாங்கள் மூவரும் சேர்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு என்னிடம் தொகை இல்லை, அதனால் இன்னொரு நாள் சாப்பிடுகிறோம் என்று கிளம்பும் போது அந்த பாட்டி சொல்கிறார், பரவாயில்லை, நீங்கள் சாப்பிடுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த தடவை வருகின்ற பொழுது நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் என்று சொல்ல போது எம்ஜிஆர் அந்த பாட்டியை பார்த்து கேட்கின்றார், ஒருவேளை அடுத்த தடவை வருகின்ற பொழுது நான் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் என்ன நினைப்பீர்கள் கேட்டபோது அந்த பாட்டி சொல்கின்றார், அடுத்த தடவை நீங்கள் காசு கொடுத்தால் எனக்கு பலன், இல்லை என்றால் எனக்கு கைமாறு என்று குறிப்பிடுகின்றார். அடுத்த தடவை நீங்கள் பணம் கொடுத்தால் எனக்கு மகிழ்ச்சி, இல்லை என்றால் எனக்கு கைமாறு, எனக்கு புண்ணியம் என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரியவர்களே, உதவி செய்கின்ற பொழுது புண்ணியத்தை தேடி பெற்றுக்கொள்வோம். மனிதர்கள் தரும் புகழையும் பெருமையும் தேடி பெற்றுக்கொள்ளாமல் ஆண்டவர் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அதுதான் உண்மையான உதவியாக இருக்க முடியும். ஆமேன்.